Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
நவகிரகங்களை வணங்கும் முறைகளை சொல்லுங்க.
காரணம், இந்த பிள்ளைகிட்ட கோச்சிக்கூடாது. இன்றைக்கும் பல கோவில்களில் நம்ம போய் பார்த்தோன்னாக்க, ஒரு சில கோவில்களை, ஒரு சில என்ன பல இடங்களில் அடியேனே பார்த்துருக்கேன். அந்த கோவில்களின் பெயர்களை நான் சொல்ல விரும்பவில்லை, தெரியுதா? காரணம், ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாதுங்கிறது இந்த இடத்துல பொருந்திடும். காரணம், பல இடங்களில் பல இடங்களில் நவகிரகத்தை இப்படி ஏழு சுற்று, எப்படி முறையாக வலம் வர்றது ஏழு சுற்று, அப்புறம் ரெண்டு சுற்று இப்படி, இல்லை ரெண்டு சுற்று இப்படியா, அப்பிரதட்சணமாக எதிர்வலம் வருவது இல்லை. புரி புரியல புரியல. ஆகமம் எந்த ஒரு ஆகமத்துலேயும் அது வாதுள ஆகமம், காரண ஆகமம், காமிக ஆகமம், இருபத்தெட்டு ஆகமம் இருக்குது. எந்த ஆகமம் ஒரு ஆகமம் இருக்கெல்லாம் இருக்குது. எந்த ஒரு ஆகமமாக இருந்தாலும் சரி, ஏழு இப்படி ரெண்டு அப்படி கிடையாது. ஜோதிட நூல்கள் மிகவும் பழமையான மிகவும் பழமையான ஜோதிட நூல்கள் அடியேனிடம் உள்ளன. அந்தந்த சமஸ்கிருதத்தில் பார்த்தா அவர் உத்தர காலாமிர்தம்னு காளிதாச மகாகவி எழுதியதாக ஒரு ஜோதிட நூல் சொல்லுவார்கள். அது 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 அடுத்தது ஆதிசங்கரர் தமிழில் எழுதியதாக ஆயுர்பாவகம்னு ஒரு நூல், தமிழ் எழுதியிருந்தால் ஒரு நூல். இது எல்லாம் அடியேனிடம் உள்ளன. இந்த நூல்களில் கூட எந்த ஒரு நூலிலும் நவகிரகங்களை ஏழு சுற்று இப்படி, ரெண்டு சுற்று இப்படி என்று சொல்லப்படவில்லை. தயவு செய்து இன்னிலேருந்து அந்த பாவத்தை விட்டுடுங்க, விட்டுருங்க. தெரியுதா? நம்ம ஆனால் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல இடங்களில் சொன்னால் அவர் பாட்டில் வளர்றாரு பாரு, தெரியாமல் வாய் மூடிக்கிட்டு வந்துடணும், இல்லாட்டி வம்பு தான். தெரியுதா? எதுக்கு அமைதியாக வந்துடணும். ஆகவே நவகிரகங்களை ஏழு இப்படி ரெண்டு எதிர்வலம் என்பது தவறு, அப்படி பண்ணக்கூடாது.
அதை விட நவகிரகங்களை ஏதாவது முறை உண்டா, தனிப்பட்ட முறை என்று கேள்வி நல்லா தான் இருக்குது. தனிப்பட்ட முறை என்பது இல்லைம்மா. நாம் இன்றைக்கி நவக்கிரக சன்னதிகளில் பண்ணக்கூடிய தவறுகளை, மாபெரும் பாவங்களை செய்யாமல் இருந்தாலே அதுவே முறைதான், தனிப்பட்ட வழிபாடு தான். நாற்பத்தெட்டு நாள் அங்கே பலம் வரும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்றைக்கி எவ்வளவு நாளாயிருக்கு அப்படின்ட்டு அங்கே தேடுறது. அந்த நெருப்பு குச்சியை கிழிச்சு அங்கே பார்த்தா ஒரு நூறு நெருப்பு குச்சி கிழிச்சது இருக்குது. அடியார்களே, பக்தர்களே, உங்களிடம் இந்த அடியேன் கேட்கின்றேன். இந்த மாதிரி அங்கே விளக்கேற்றிட்டு அங்கே அந்த விளக்குலையாவது நெருப்பு குச்சியை போடுறீங்களே, இந்தண்ட போடுறீங்களே, ஒவ்வொரு சன்னதியிலும் போய் பாருங்கள். பார்த்தா அங்கே இந்த மாதிரி நவகிரக சன்னதி உள்பட எவ்வளவு தீக்குச்சிகள். வீட்டில் அப்படி பண்ணுவீங்களா? என்ன நியாயம் அது? எனக்கு ஒன்றும் புரியல. தெரியுதா? இதை விட ஒரு மிகவும் இப்போ என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில, மிகவும் ஒரு செயல். அது என்ன வார்த்தை வேணும் நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த நெருப்பு குச்சியை எடுத்து அந்த எண்ணெயில் நினச்சி நினச்சிட்டு தான் நான் பார்த்தேன் ஐயா பார்த்தேன் ஐயா நேருக்கு நேராக அந்த எண்ணெயில் நினச்சிட்டு அந்த விளக்கில் அப்படி நிறையா கருப்பு இருக்கு இல்லையா, அந்த கருப்பை அந்த நெருப்பு குச்சியில் எடுத்து இந்தண்ட ஆழ்வார்களும் நாயன்மார்களும் கட்டி எவ்வளவு பாடுபட்டு கட்டி வச்ச கோவில் இன்னைக்கு சுண்ணாம்படிக்க கூட நாதி இல்லாமல் இருக்குது. அந்த கோவில் செவுத்தில் இதை எடுத்து அந்த எண்ணெயோடு அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அதையும் வழித்து கழித்து எடுத்து வச்சு மேலே இந்த மூஞ்சியோட பேர் வேற போட்டுட்டு பன்னெண்டாவது நாள் பதிமூணாவது நாள் உங்கள் வீட்டில் இவ்வாறு செய்வீர்களா? தெரிகின்றதா? மாபெரும் பாவம், மாபெரும் பாவம். ஆகவே நவகிரகங்களை வழிபாடு செய்யும் பொழுது இவ்வாறு செய்ய கூடாது, கூடாது. நவகிரகங்களை முறையாக அப்படி வரணும். உங்களுக்கு அந்த ஜோசியர் எந்த நவகிரகத்துக்கு விளக்கேற்றி வைக்க சொல்கிறாரோ அந்த அந்த சாமி காலடியில் ஏற்றி காலில் அப்படியே கொளுத்தி வச்சிடாதீங்க. வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. பல கோயில்களில் அந்த குருக்கள் சொன்னால் ஐயரே வேலையை பாரு, இப்பொழுது சில ஆலயங்களில் நவகிரக சன்னதிகளில் மட்டும் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு அல்லது ஒன்றரைக்கு மூணுங்கிற அளவுக்கு அலுமினிய பீடிங்கெல்லாம் கொடுத்து விளக்கேற்றுவதற்கு வைத்திருக்கிறார்கள். ஜோதிடர் எந்த கிரகத்துக்கு உங்களை விளக்கேற்ற சொல்கின்றாரோ அந்த நவகிரக சன்னதியில் உள்ள அந்த இடத்துல அழகாக அந்த நவகிரகத்தை தியானம் செய்து விளக்கை ஏற்றி அங்கு வையுங்கள். அதுக்கு அடியில் குப்பை போடுற இடம் இருக்கும். இந்த தீக்குச்சியை மறக்காமல் அதில் போட்டுருங்க. அதில் போட்டு ம் புரியுதா? வழக்கப்படி ஒன்பது சுற்றும் முழுமையாக சுற்றி வலம் வந்து நிறைவு செய்யுங்கள். இதுதான் நவகிரக வழிபாட்டுக்கு முறையான அந்த வழிபாட்டு முறை.